Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டினில் அருமையான ஒரு செவல மாடுங்க. கண்ணும் கிடாரிக்கனோட ஒரு தெளிவான மாடு. மற்றும் ரெண்டாவது நீங்கள் பார்க்கக்கூடிய கண்ணு போட்டு ஒரு 25 நாள்லேருந்து 30 நாள் ஆன கண் இல்லாத ஒரு மாடுங்க. இந்த மாடு கண்ணு நம்மக்கிட்ட தான் போட்டுதுங்க. ஒரு 25 நாள் டு 30 நாள் இருக்கும் கண்ணுக்கு. மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 15 லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சிறப்பெல்லாம் அருமையாக சேர்ந்துக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 46 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 46 ரூபா விலையை கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். மாடு என்ன கறவைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 5 லிட்டர் கறக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு. கறவைக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. நம்ம கண் இருக்குதா இல்லையோ அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கண்ணை மாடு அருமையாக சிறந்துக்குதுங்க. கறவையுமே 5 லிட்டர் வருதுங்க. மற்றபடி மாடு யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. நம்ம இன்னும் கறவைங்கிறது பார்த்தீங்கன்னா கன்று போட்டு பார்த்தா ஒரு 25 நாள் மட்டுமே ஆகுதுங்க. மினிமம் ஒரு 25 நாளைக்குள்ளே தான் இருக்குங்க. 25 டு 30 நாளைக்குள்ளே இருக்குங்க. மாட்டோட விற்பனை விலை 46 ரூபா சொல்லியிருக்கிறோமுங்க. மற்றபடி மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லை. மாடு எந்த அளவுக்கு தண்ணி தீவனம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தோல் நைஸில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. அடுத்து ரெண்டாவது மாடு பார்க்குறது பார்த்திங்கன்னா 6 பல்லில் ரெண்டாம் நீத்தில் ஒரு தெளிவான மாடுங்க. ரெட்டினில் நல்லா ஃபேட் கிடைக்கக்கூடிய மாடு. கண்ணும் பார்த்தீங்கன்னா கிடேரி கண்ணோட கண்ணு போட்டு 4 நாள் தான் ஆகுதுங்க. சீம்பால் மாறிடுச்சு. இந்த மாடும் கறவைக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம கையிலையாகட்டும் மிஷின்லையாகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாமுங்க. அதுக்கெல்லாம் ஒரு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தண்ணி தீவனமும் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது 52 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற 52 ரூபா விலையை நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். மாடு நல்ல ஒரு தரமான மாடுங்க. ரெண்டு நேரம் சேர்த்து பால் பார்த்திங்கன்னா ஒரு 15 லிட்டருக்கு கம்மி இல்லாமல் கறக்கக்கூடிய ஒரு தெளிவான மாடு. ரெண்டுமே விலை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாட்டோட விற்பனை விலை 46 ரூபாயுமே, இப்போ நீங்கள் ரெண்டாவது பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரெட்டின் மாட்டோட விற்பனை விலை 52 ரூபாயும் சொல்லியிருக்கிறோமுங்க. அதேமாதிரி நீங்கள் இந்த ரெண்டு மாடுமே வாங்கினீங்கனாலும் கறவைக்கும் ஒரு அதிக கறவையில் ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வாங்கின மாதிரி இருக்குமுங்க. அது நம்ம சொல்லியிருக்கிற விலையுமே கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிங்க.